அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பத்தாம் தேதி பார்க்கும்போது பௌர்ணமி தினம் வருது. பௌர்ணமி தினத்தன்று நாம் பௌர்ணமி விரதம் மேற்கொள்வது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. தற்சமயம் பார்க்கும்போது இந்த பௌர்ணமி தினத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமானினுடைய அருள் என்றென்றும் நிலைத்திருக்கும். சரி நேர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து பௌர்ணமி தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி விரதங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சத்யநாராயண பூஜை செய்யறது, சித்திரகுப்தருடைய வழிபாடு, சந்திர பகவானின் தரிசனம், சந்திர பகவானினுடைய வழிபாடு, விரதங்கள்னு சொல்லிட்டு இப்படி எக்கச்சக்கமான வழிபாடுகள் விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக பௌர்ணமி தினம் விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பௌர்ணமிக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதீத பலன்கள் உண்டு. தற்போது வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த விசேஷமான அதிசக்தி நிறைந்த பௌர்ணமி தினத்துல நவக்கிரகங்களினுடைய ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறதும் ஜோதிட ரீதியா பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்க வகையில அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில பிரகாசமான வாழ்வு அமைவதற்கான வாய்ப்பை இந்த கிரகங்களினுடைய அமைப்பு ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. தங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிதாக தொழில் தொடங்கணும், வியாபாரம் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த காலகட்டத்தில் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு அதிர்ஷ்டகரமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாவதோடு மட்டும் இல்லாமல் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளும் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதோடு உங்களுக்கு சாதகமான அனுகூலமான நிலைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இருப்பினும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று. ஏன்னா ஆரோக்கியம் சார்ந்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விளைவுகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. சில நேரங்களில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மேன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலையும் தங்களுக்கு எட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து பொருளாதாரத்தில் கொஞ்சம் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்திருந்தாலும் வ வரவுக்கு ஏ அதாவது வரவு வந்து உங்களுக்கு வந்து திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்துவது நல்லது. இருப்பினும் உங்களுக்கு வந்து வரவு செலவுக்கு செலவுக்கு ஏற்றவாறு பணவரவு உங்களுக்கு ஒரு ஒரு வகையில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னா இந்த காலம் அதிர்ஷ்டகரமானதாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா
வியாபாரம் தொழில் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை அடைவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் உங்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக திருப்திகரமான லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேர்றதுல சிறிது கால தாமதத்திற்கு பிறகு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை தரக்கூடிய சில முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குவீங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. விடாமுயற்சி இந்த காலம் வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். இருப்பினும் குடும்ப ரீதியாக சில விஷயங்கள்ல வந்து நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் நடக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி புதிய முயற்சிகளை சிறிது காலத்திற்கு தள்ளி போடுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர கூடுதலான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில வந்து இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்க துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக விட முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தீர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
வியாபாரத்துல புதிய முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம். அனுபவசாலிகளின் பேச்சை கேட்க பாருங்க. அடம் பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். வீம்புக்காக எந்த ஒரு வேலையையும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. எந்த விஷயத்திலையுமே அவசரப்படக்கூடாது. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான வேலைகளை செய்யறது, மனைவிக்கு எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பை துவங்குவது, இது போன்ற வேலையில அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்தை முன்னேற்ற அயராது உழைப்பீங்க. வேலையில எப்படியாவது முன்னேற நல்ல பெயர் எடுக்க வேண்டும் அப்படின்னு கூடுதல் உழைப்பை போட வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. குடும்பத்துல அவ்வப்போது பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட ஓரளவிற்கு சந்தோஷத்திற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் குடும்ப விவகாரங்கள்ல மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பி தவிர்க்கக்கூடிய பட்சத்தில் குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே சமயம் உங்களுக்குரிய மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதோடு ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உங்களை சுற்றி இருப்பவர்களை வந்து நீங்க கொஞ்சம் கவனத்தோடு பார்த்து கொள்வீங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த காலத்தில் ரொம்பவும் வந்து அடக்கம் நிறைந்து காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு தான் பெயர், புகழ், அந்தஸ்து, வசதி உங்களுக்கு கூடினாலும் அதை நீங்கள் வெளிக்காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை தாழ்த்தி பேச வேண்டாங்க. எல்லோரையும் சரிசமமாக நடத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல, வியாபாரத்தில் நினச்சதை விட ஒரு நல்ல முன்னேற்றம் நீங்கள் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். கடினமான உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். அப்போ அப்போ த அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தோன்னா நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமோ இல்லை லாபமோ உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம்.